அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 12ஆம் தேதி, ஞாயிற்றுக்கிழமை மதிய வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். இது உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள், சக விவசாயிகள்கிட்ட சொல்லி, பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகள்ட்டும் இதை சொல்லுங்கள். பாக்கி பேர்கிட்ட சொல்லி அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ரைட்டுங்களா? சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், ரைட்டு. இன்று முதல் Oct 2 மாலை வரை மழை இடைவெளி. Oct 2 இரவு முதல் Oct 11 வரை தினமும் மதியம், மாலை, இரவு இடிமழை. இதுதாங்க நேற்று நான் வந்து வீடியோவில் சொன்னது. அப்போன்னா நாங்கள் எப்போ தான் சார் விர விடுறது, அறுவடை செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள். இதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ 28 இன்றுன்னு போட்டு ஒரு கேள்விக்குறி போட்டிருப்பேன் பாருங்கள். அதுவே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு மாலையே மழை ஆங்காங்கே பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது டெல்டாவில், இல்லைன்னு மறுக்க முடியாது. அதுக்காக தான் போட்டேன். இன்னையிலேருந்து 12ஆம் தேதிக்குள்ளே 2ஆம் தேதிக்குள்ளே அறுவடை பண்ணுறவங்க வைக்கலை ஓரளவுக்கு எடுத்துகிட்டு தேத்திடலாம். பாக்கி பேர் அறுவடை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வைக்கல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ரைட்டுங்களா? Oct 2 to Oct 11, அதாவது புரட்டாசி 16 டு புரட்டாசி 25 தினமும் மாலை இரவு இடிமழை. அதாவது 2ஆம் தேதி இரவே மழை வந்துடுது. Oct 12 புரட்டாசி 26 வடகிழக்கு பருவக்காற்று மெல்ல திரும்புதல். அதாவது இந்த வாட்டி கரெக்டான டயத்துக்கு ஆன்செட் ஆக போகுது வடகிழக்கு பருவமழை. Oct 12 to 17 புரட்டாசி 26 டு 31 மதியம் மாலை இரவு இடிமழை. Oct 18 ஐப்பசி 1 வடகிழக்கு பருவமழை ஆரம்பம். Oct 18 to 25 ஐப்பசி 1 டு 8 மிதமான மழையாக பருவமழை ஆரம்பம். சீரான இடைவெளி நாட்களுடன் பருவமழை வலுப்பெற்று கார்த்திகை மாதத்தில் ஒரு நாள் இடைவெளி கூட விடாமல் மழை இருக்குது. ஒரு நாள் இடைவெளினா அதிகபட்சம் ஒரு நாள் 2 நாள் இடைவெளி இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து மழை, அதுவும் நிகழ்வு மழை, அதில் 2 புயல் நிகழ்வு இருக்குது. அது காற்று அடிக்குதோ இல்லையோ கடுமையான மழை பெய்யும் டெல்டாவுக்கு. இதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு இந்த சம்பாவுக்கு ரொம்ப மெனக்கடாதீங்க. தாளடியாக இருந்தாலும் ரொம்ப மெனக்கடாதீங்க. தாளடிலாம் அறுவடை செஞ்சவங்க இருக்காங்க, முன்குருவையெல்லாம் அறுவடை செஞ்சிட்டாங்க. ஒருத்தர் கூட 30 35 மணிக்கு குறைஞ்சி எங்கள் மணல்மேடு பகுதியில் சுற்று வட்டாரத்தில் ஆகலை. எல்லாருக்குமே நல்ல கண்டு முதல். எல்லாருமே கூடிய வரைக்கும் விரை விட்டுட்டாங்க. இப்போ விரை விட்டவங்க, இப்போதைக்கு 2 நாள் முன்னாடி 3 நாள் முன்னாடி விரை விட்டவங்கெல்லாம் மழை தண்ணியில் கிடக்குங்க, கேக்கு விதை, ரைட்டுங்களா? இதில் காட்டு பண்ணி அட்டகாசம்.
இவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலையில் இந்த சம்பா விவசாயத்தை தொடரணுமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி, ரைட்டுங்களா? அதாவது பக்கத்து வயக்காரங்க என்ன விரை விட்ருக்காங்க, அது வந்து என்ன வெரைட்டி எதுவுமே தெரியாது, எவ்வளவு நாள் எதுவுமே தெரியாது. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்க நீ விட்ருக்கியாப்பா அதே நானும் விடுறேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஒரு 30% பேர் அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க. அதாவது பக்கத்தில் என்ன செய்கிறாங்களோ நம்மளும் செய்யணும். நம்ம வயல் என்ன, நம்ம மேடா பள்ளமா அதெல்லாம் எதையுமே பார்க்குறதில்ல. அதாவது வந்து எப்படி சொல்கிறது, அதை சொன்னால் கஷ்டமாக ஆட்டு மந்தைகள் போகிற சிலர் இருக்காங்கங்கிறதுல மறுக்கிறதுக்கு இல்லை. இது கேட்குறதுக்கு கசக்கத்தான் செய்யும், இருந்தாலும் இதுதான் உண்மை. பல இடங்களில் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எதிர்த்து கேட்குறவனுக்கு டிஎன்சிலே போனீங்கனாலும் அவங்களுக்கு ஒரு சலுகை, எதிர்த்து கேட்காதவனுக்கு ஆட்டு மந்த மாதிரி நம்மளும் அவனும் 40 ரூபா கொடுக்குறான், நம்மளும் கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை அறிக்கை கருத்து, ரைட்டுங்களா? அதனால் இந்த வாட்டி கடுமையான மழை இருக்குங்கிறது வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. 11ஆம் தேதியே, அதாவது அக்டோபர் 2லேருந்து 11 வரைக்கும் மாலை இரவு இடிமழை. இதில் ஒரு 9:10க்கெலாம் வந்து மதியமே கூட மழை வந்துடும். இதில் வந்து 11ஆம் தேதியே காற்று ஒரு மாதிரி கலைந்து ஒரு மாதிரி சோனன்னு சொல்லுவாங்க, முடிஞ்சு அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவக்காற்று உள்ளே நுழைஞ்சிரும். வடகிழக்கு பருவக்காற்று உள்ளே நுழைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, காலையில் மழை ஆரம்பிக்குங்க. சொல்லுவாங்க ஸ்கூல் பசங்க, ஐயோ எப்போ லீவு விடங்காட்டி என்ன பண்ணும், லீவ் விட்டாச்சுன்னா உடனே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் மதியம் தான் மழை பெய்யும். அதாவது வந்து அதனுடைய குணாதிசயமே என்னன்னா, விடிய காலையிலேருந்து காலையில் ஒரு 8-9 மணி வரைக்கும் இருக்கும், அப்புறம் விட்டுடும், அப்புறம் மதியம் ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு பேட்டர்ன் மழை. ஒரு பேட்டர்ன் வந்து பகல்லாம் விட்டுடும், நைட்டு மட்டும் பெய்யும். இது ஒரு பேட்டர்ன் மழை. அதாவது காற்று சுழற்சியினுடைய அமைவிடத்தை பொறுத்து இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் எதுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன்னா, இப்போ எல்லா வாய்க்காலும் குளமும் ஃபுல்லுங்க. அதாவது வந்து ஏற்கனவே லோக்கலில் வந்து நம்ம கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தெருவுக்கு ஒரு குளம், ஊருக்கு ஒரு 5-6 வாய்க்கால், அதுக்கப்புறம் வந்து பெரிய ஆறுகள், இதில் போய் அதெல்லாம் வடிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை எப்போ வந்து அரசாங்கம் வாய்க்கால் வெட்ட ஆரம்பிச்சுதோ அதுலேருந்து வெட்டு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோடு ஓரத்துலேருந்து பார்த்தா வெட்டின மாதிரி தெரியும், நடுப்புறலாம் வெட்டியிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம விவசாயிகளும் வாய்க்காலோட கரையை வெட்டி மண் எடுக்கிறது இந்த மாதிரி பண்ணி குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க. அதனால் இனிமே மழை நீர் வந்து அங்கே போய் வடி வைக்கலாம், இங்கே போய் வடி வைக்கலாம், வேலையே கிடையாது. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இப்போ வந்து ஜூன் 12ஆம் தேதி தண்ணி திறந்தது, ஜூன் 1ஆம் தேதி தண்ணி திறந்ததுக்கான பயன் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா குளங்குட்டையும் நம்பிடுச்சு. இப்போ தண்ணி வடிய போகிறது இல்லை. இது வந்து கேட்கறதுக்கு கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும், இதுதான் உண்மை. நீ இப்போ ரெண்டாம் தேதிக்குள்ளே வைக்க சுருட்டணும் அறுப்பை. இன்னையிலேருந்து அறுவடை. இன்னைக்கு டெல்டாவில் மழை இருந்தாலும் இருக்கும், அதை வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. எங்கேயாவது ஏடை குறுக்க மழை இருக்கும். அதனால தான் இன்றுன்னு வந்து ஒரு கொஸ்டின் மார்க் போட்டிருப்பேன். அதனால் இன்னைக்கு மழை பெஞ்ச, இப்போ மழை பெய்யலைன்னு வச்சிங்களேன், நாளைக்கு அறுவடை. இன்னைக்கு அறுவடை பண்ணியிருந்தீங்கன்னா நாளைக்கு வைக்க சுட்டிடலாம். ஒரு நாள் காயணும்னு சொல்லுவாங்க, காஞ்சி வைக்கல சுட்டிடலாம். இல்லைன்னு வச்சிங்க, அதுக்கப்புறம் 2ஆம் தேதிக்கு மேலே பகலில் மழை கிடையாது. ஏதோ ஒன்று ஒதுக்கிச்சு. இப்போ 2ஆம் தேதி இரவு மழை பெய்யல, எங்களுக்கு ஊருக்கு பெய்யல, 3ஆம் தேதி தான். 3ஆம் தேதி என்ன பண்ணுங்க, அறுவடை செஞ்சுருங்க. 4ஆம் தேதி வைக்க சுட்ட முடியுமாங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா ஒரு நாள் தான் இடைவெளி இருக்கலாம், மறுநாள் மழை பெஞ்சிரும். ரைட்டுங்களா? அதனால் அறுவடை பகலில் மழை கிடையாது, பகலில் மழை கிடையாது, மாலை இரவு மழை. அதில் என்னைக்கு ஒதுக்குதோ அன்னைக்கு மறுநாள் நீங்கள் அறுத்துற வேண்டியதான். அப்படி இல்லை தண்ணி நின்றுச்சா இந்த மிஷினை வச்சுக்கிட்டு, செயின் மிஷினை வச்சுக்கிட்டு நீங்கள் அறுவடை செஞ்சிட வேண்டியதான். அதனால் இதுதான் என்னடா இது தண்ணி நிற்கும், இதுதான் யதார்த்தம், இதுதான் வந்து உண்மை, இதுதான் யதார்த்தம். சும்மானாச்சும் பூசி முழுவிட்டு இல்லை இன்னும் 10 நாள் வந்து வெய்ய காயும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. 2ஆம் தேதி இரவு மழை பெஞ்சிரும். வேணால் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எது உண்மையான அறிக்கையாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அதாவது இது ஒரு முந்தா 4 நாள் முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிகிட்டு இருந்தோம், அரபிக்கடலில் வெப்பநிலை குறைஞ்சிருக்கு, லேசாக ஏறுற மாதிரி தெரியுது. குமரிக்கடலில் வந்து 3ஆம் தேதி ஒரு சுழற்சி வந்து தென் மாவட்டங்களுக்கும் சேர்த்து மழை பெய்யுது. ஒட்டுமொத்த தென் இந்தியாவுக்கே மழை பெய்ய போகுது. ரைட்டுங்களா? அதாவது வந்து அரபிக்கடலில் ஒரு சுழற்சி, வங்கக்கடலில் ஆந்திரா கிட்ட ஒரு சுழற்சி, காற்றின் போக்கில் வந்து நிலையற்ற தன்மை, அதாவது வந்து தென்மேற்கு பருவ காற்று முழுக்க வந்து அந்த நிகழ்வு அரபிக்கடல் நிகழ்வு ஓமனுக்கு போக போகுது. ஓமனுக்கு போனால் அந்த காற்று அங்கே திரும்பிடும், இங்கே காற்று வந்து குறைஞ்சிடும். தென்மேற்கு பருவ காற்று தான் குறைஞ்சிடும். குறைஞ்சி நமக்குள்ளே வர்றப்ப வெப்பசலன மழை மேலே ஒரு நிகழ்வு இருக்குது. அதனால் காற்று குவிதல் ரொம்ப சாதகமாக ஏற்பட்டு கடுமையான மழை பெய்ய போகிறதுங்கிறது உண்மை. எத்தனாம் தேதி? இன்றைக்கி இருக்கிற மேப்பை டிபெண்ட் பண்ணி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இருக்கிற மேப்பு இதுதான் சொல்லுது. நீண்ட கால ஒரு மேப்பு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 5 மேப்பை எடுத்து பார்த்தாச்சு. அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு காட்டணுமா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் விஷயம் இதுதான். அதாவது 11ஆம் தேதி நீங்கள் காற்றினுடைய அந்த போக்கை பார்க்கலாம். காற்றினுடைய போக்கு வந்து எப்படி மாறி எடுத்து பாருங்கள். மாறி வடகிழக்கிலிருந்து 12ஆம் தேதி வடகிழக்குலேருந்து காற்று வர ஆரம்பிச்சிடுதுங்க. 11ஆம் தேதியே உங்களுக்கு வந்து வடகிழக்குலேருந்து, அதாவது சனி மூலமப்பு ஏறி மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ரைட்டுங்களா? இதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இடைவெளியே இருக்காது. தீபாவளிக்கு மழை, தீபாவளி 3ஆம் தேதி, 1ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை ஆன்செட் ஆகுது.
1ஆம் தேதி, 3ஆம் தேதி 2 நாள் தீபாவளிக்கெல்லாம் மழை தான். இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் மழை இல்லை, நீங்கள் வந்து நடவு வந்து செய்யுங்க, பலன்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னால் முடியல. ரைட்டுங்களா? அதனால் நல்லா கண்ணுக்கு தெரிஞ்சு கார்த்திகை மாதம் முழுக்க 2 புயல் இருக்குது, 2 நிகழ்வு இருக்குது, எல்லாமே மழை தர நிகழ்வு. காற்று அபாயம் இருக்கோ இல்லையோ, ஆனால் இருக்குது. கிட்ட வந்தால் தான் சொல்லலாம், நம்ம ஒன்றும் கடவுள் இல்லை. ரைட்டுங்களா? இந்த மாதிரி நிகழ்வு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். இப்போ கணினி சார்ந்த தரவுகள் சேட்டலைட் மூலியமாக பல வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த வானிலை ஆராய்ச்சி மையங்கள்லேருந்து பெறப்பட்ட தரவுகள்லேருந்து நம்ம இதை வந்து செய்கிறோம். அதுவும் இல்லாமல் negative IOD, La Nina, strong La Nina, இப்போ வந்து அரபிக்கடலில் வெப்பம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. ரைட்டுங்களா? இதனால் என்ன பண்ணும், புல்லிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அரபிக்கடலில் நிகழ்வு உருவாகும். புல்லிங் எஃபெக்டால் நமக்கு மழை பெய்யும். புல்லிங் எஃபெக்டால் மழை கிட்டத்தட்ட 30 சென்டிமீட்டர் கொட்டின காலம்லாம் நமக்கு உண்டு. சீர்காழியில் நம்ம பார்த்தது புல்லிங் எஃபெக்டால் வந்தது தான். அதனால் காற்று சுழற்சி வந்து எது வேணாலும் செய்யும். மன்னார் வளைகுடாட்டம் ஒரு சுழற்சி வந்துருச்சுன்னா சுத்தமாக டெல்டாவை காலி பண்ணிட்டு போயிடும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப யோசனை பண்ணி செய்யுங்க. இந்த வாட்டி சம்பா தாளடி விர விடுறது, அறுவடை செய்கிறது இனிமே 2ஆம் தேதிக்கு மேலே, அக்டோபர் 2ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே பெரிய சவாலாகத்தான் வந்து நம்ம விவசாயிகளுக்கு இருக்கும். நீங்கள் தான் இனிமேல் யோஜனை பண்ணிக்கணும். இல்லை பின்னாடி கொஞ்சம் தள்ளி போய் விர விட்டுக்கலாமா அப்படிங்கலாம் நீங்கள் தான் யோஜனை பண்ணிக்கணும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.